நாடாளுமன்ற தேர்தலுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆமென் ஆண்டவரே.
ஆமென்.
இந்த தேர்தல் ஆண்டவர் யாரை கொண்டு வர வேண்டும் என்று விருப்பம் வைத்திருக்கிறாரோ அவர்களை ஆண்டவர் கொண்டு வர வேண்டும்.
விருப்பம் வைத்திருக்கிறீரோ.
ஆமென் சொல்லுங்க.
ராஜா,
ஆமென். ஆமென்.
நம்முடைய விருப்பங்கள் எதுவாக இருக்கலாம்.
அல்லேலூயா.
நம்முடைய விருப்பங்கள் அவர் வந்தா இவர் வந்தா இவர் எல்லாம் நம்ம அப்படி யோசிப்போம்.
ஆமென். ஆமென்.
ஆனால் தேவன் யாரை நம்முடைய இந்திய தேசத்துல ஆண்டவர் கொண்டு வர வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பம் வைத்திருக்கிறாரோ அவர்களை ஆண்டவர் கொண்டு வருவார்.
ஆமென் ராஜா. ஆமென் ஆண்டவரே. ஆமென் ராஜா.
ஆமென்.
ஹல்லேலூயா சொல்லுங்க,
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரு ஆட்சிக்கு வந்தாலும் சபை என்பது அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் என் சபை என்று சொன்னார். அவருடைய சபை, அவரால் உண்டாக்கப்பட்ட சபை.
ஆமென்.
இந்த சபைக்காக தான் ஆண்டவர் ரத்தம் சிந்தி அந்த ரத்தத்தை விலைக்கிரயமாக ஆண்டவர் கொடுத்து இந்த சபையை ஆண்டவர் மீட்டெடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த சபையை ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.